ஏன்னா ஜாடிக்கேற்ற மூடியாக இருக்கணுமே தவிர ரெண்டுமே இதுவாக இருந்தால் திறந்து போய் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம புரிஞ்சுக்க விஷ விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஜாதக அமைப்பு அப்படி இருக்கா மாதிரி தூண்டுதுன்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர நம்ம அந்த நபரை குறை சொல்வதோ அந்த நபரோடைய விஷயங்கள் அவர் அப்படி நடந்துக்கிறார் இப்படி நடந்துக்கிறாருன்னு நினைக்கும் போது தான் இங்கே பிரச்சனைகள் உருவாகுது. ஸோ இந்த இடத்துல இந்த ஜாதக அமைப்பு இவ்வாறு அவங்கள தூண்டுது, அவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த விஷயத்தை அவங்களுக்கு புரிய வச்சு இதை நீங்கள் எப்படி அணுகக்கூடிய பக்குவத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோன்னா எல்லா குடும்பத்திலும் மகிழ்ச்சி எப்போதும் இருக்கும். இதை தான் நம்ம பரிகாரமாகவும் சொல்கிறோம். பரிகாரம் என்பது ஒரு இணையான செயல். ஒரு விஷயத்தை புரிந்து அதை எப்படி அணுகுமுறை கேட்ட மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம இங்கே பரிகாரம் சொல்கிறோம். இப்போ ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சால் அந்த பிரச்சனையே ஒரு கடவுள்கிட்ட போகிறோம், போய் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, ஐயோ எனக்கு பிரச்சனையாக வரக்கூடாதுன்னா பிரச்சனை ஊ உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை நீங்கள் இறைவன்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த பிரச்சனையை இலகுவாக எதிர்கொண்டு அதை ஜெயிச்சு, ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி தான் வெற்றி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு அடுத்து தான் ஏழாம் பாவம் வரும். ஒரு கடன் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் அங்கே மனைவி அந்த சுகம்ன்ற விஷயமே இருக்குது. எட்டுக்கு அப்புறம் தான் ஒம்போதே இருக்குது. ஸோ இப்படி ஒரு விஷயங்கள் பத்துக்கு அப்புறம் தான் பதினொன்னே வரும். நீங்கள் வேலைன்னு ஒன்று செஞ்ச கஷ்டப்பட்டால் தான் அது லாபமே இருக்குது. வேலையே செய்யாமல் லாபம் எப்படி கிடைக்கும்? ஸோ ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு அதை நம்ம அடுத்து பயணிக்கும் போது தான் அதனுடைய ஒரு லாபம், மன மகிழ்ச்சி, இந்த அனைத்து விஷயங்களும் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அதனால் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னாக்கா, ஒரு நபரை ஒரு கிரகங்கள் ஆளுமை செய்கின்றன, அது அவங்களுக்கு தெரியல. அதை நாம் தெரிஞ்சு இந்த காலகட்டத்தில் இவங்க இப்படி இருப்பாங்க என்ற புரிதலை நம்ம கிட்ட ஏற்படுத்திக்கும் போது அந்த உறவுகளோட தன்மைகள், உறவுகளோடைய நல்ல விஷயங்கள், நமக்கு பலம் பலகீனத்தை உணர்ந்து நம்ம அந்த உறவுகளை அணுகணும்னா எப்பொழுதும் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகிட்டே இருக்கும். ஆனால் வாய்ப்பளித்த எனக்கு நன்றி.